அந்த காட்டு பகுதியில் ஒரு சென்ட்டு 6000 ரூபாய் கூட போகாது. உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? கள்ளச்சாராயம் குடித்து செத்து போனவனுக்கெல்லாம் 10 லட்சம் கொடுக்குற. அப்போ தமிழ்நாடு முழுவதும் திமுகவினரால் கட்ட பஞ்சாயத்து நடத்தப்படுகிறது. போலீஸ் இலாக்காவிலும் கட்ட பஞ்சாயத்து நடத்தப்படுகிறது.
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நேர்காணலில் காமராஜர் மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் திரு தமிழருவி மணியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கங்க.
வணக்கம் ஐயா ராகவன்.
தொடர்ந்து நாளிதழ்களில் சட்டம் ஒழுங்கு குறிப்பாக பெண்கள் பாலியல் விஷயங்கள், காவல்துறை வந்து பொதுமக்கள் மீது அத்துமீறுவது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். சமீபத்தில் மயிலாடுதுறை ஒரு டிஎஸ்பி சுந்தரேசன் வந்து நான் நேர்மையாக நடந்துக்கிட்டேன், என்னுடைய வாகனத்தை பறிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு காவல்துறையில் இருக்கிறவரும் குமுறுறாரு. அவர் எஸ்பியின் மீது நேரடியாக குற்றம் சாட்டுகிறாரு. இந்த போக்கை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது இப்போ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது போலீஸ் ஆட்சி என்பதாகத்தான் இருக்கிறது. இதை விட மிக மோசமான சூழல் வேறு எதுவுமே இருக்க முடியாது. ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்பட்டு காவல்துறை இருக்க வேண்டுமே தவிர காவல்துறைக்கு கட்டுப்பட்டுத்தான் இன்றைக்கு முதலமைச்சரே இருக்கிறார் என்பது மிக மிக வருந்தத்தக்க ஒரு நடைமுறை. அவர்தான் காவல்துறைக்கும் அமைச்சர். முதல்வர் தன் கையில் தான் வந்து ஹோம் போர்ட்ஃபோலியோ வைத்து கொண்டிருக்கிறார்.
உள்துறை வச்சு
அதனால் உள்துறையை அவர் வைத்திருக்கிற பொழுது அவர் நேரடி பொறுப்பாளராகிறார். நீங்கள் வந்து தூத்துக்குடியில் தந்தையும் மகனும் காவல்துறையினால் லாக்கப் மரணம் அடைந்த போது என்ன பொங்கினீர்கள், எப்படியெல்லாம் பேசினீர்கள்?
ஜெயராஜ் பெனிக்ஸ்
ஜெயராஜன் அந்த ஃபெனிக்ஸ் என்பவர்கள்.
ஃபெனிக்ஸ்
ஆனால் இன்றைக்கு அஜித்குமாருக்கு இப்படி ஒரு அவலம் நேர்ந்த பொழுது ஒரு சாரி சொல்லி கதையை முடித்து விடுகிறீர்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உடனடியாக ஒரு கருப்பண்ணனை அமைச்சர் போய் பார்த்துட்டு அவருக்கு 3 சென்ட்டு பட்டாவோட நிலத்தை கொடுத்துருக்காங்க.
பெரிய கருப்பு
அதில் வீடு கட்டுவதற்கு திமுகவுடைய நிதியிலேருந்து 3 லட்சம் கொடுத்தாங்க. அதை சொல்கிறான், அதை கொடுத்த இடம் காட்டு பகுதி. அந்த காட்டு பகுதியில் ஒரு சென்ட்டு 6000 ரூபாய் கூட போகாது. இதை கொடுத்து ஏமாற்றிருக்காங்கன்னு உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? கள்ளச்சாராயம் குடித்து செத்து போனவனுக்கெல்லாம் 10 லட்சம் கொடுக்குற. ஆனால் இந்த காவல்துறையினால் படுகொலை செய்யப்பட்டிருக்கான். பகிரங்கமாக படுகொலை தானே, படுகொலை காவல்துறையை செய்திருக்கிறது. அதைத்தான் மதுரையில் நீதியரசரே தெளிவாக சொல்கிறாரே, அரசு செய்த படுகொலைன்னு சொல்கிறாரே. அப்போ அதற்கு ஒரு இழப்பீடு என்ன?
முதலில் அதை மூடி மறைப்பதற்கு திமுகவின் மூலமாக 50 லட்சம் வரை தருவதற்கு அவர்கள் பேசி பார்த்திருக்கிறார்கள் என்ற செய்தி வந்தது. அந்த குடும்பம் அதற்கு இணங்கவில்லை. எப்படியும் அந்த சக்தீஸ்வரனை அவர் தான் அந்த வீடியோவை எடுத்து வெளிப்படுத்திட்டார்.
வீடு சதீசீலன் ஒருத்தர்
அந்த சக்தீஸ்வரனுடைய வீடியோ வந்து இல்லைன்னா பெருசாக இது ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. மற்ற 24 லாக்கப் மரணங்களில் இது 25வது லாக்கப் மரணமாக முடிஞ்சு போயிருக்கும். அது வெளிப்பட்டு விட்டதுனால இனிவர்களுக்கு 50 லட்சம் கொடுத்து என்ன, 20 லட்சம் கொடுத்து என்ன, பேர் போனது போயிடுச்சு. அதே நேரத்தில் நம்ம என்ன செய்யலாம், இந்தாங்கம்மா உடனே நிலம் கொடுத்தார்கள், பட்டாவோடு கொடுத்தார்கள், வீடு கட்ட உதவி செய்தார்கள் என்றன. எத்தனை இடத்துல வந்து பெண்கள் பாலியலுக்கு உட்படுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் பத்திரிகை பிரித்தா கொலை, கொள்ளை, பாலியல் சார்ந்த படுகொலைகள் இல்லாத ஒரு நாள் இந்த மண்ணில் இருக்கா? ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது இவ்வளவு கேவலமாக சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. நேர்மைக்கு எந்த இடத்திலையும் நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அங்கீகாரம் கிடைக்காது என்பதற்கு தான் இந்த காவல்துறை சார்ந்த நண்பருக்கு ஏற்பட்ட ஒரு சங்கடம். இதையெல்லாம் வந்து பார்க்கிற பொழுது மக்கள் எல்லாம் மௌனமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இப்பொழுது கூட சமீபத்தில் ஒரு சர்வே எடுத்திருக்கான் ஒரு தொலைக்காட்சியில். அந்த சர்வேயில் மக்களிடம் என்ன கேட்குறான், விலைவாசி ஏற்றம் உங்களை அதிகமாக பாதித்திருக்கா, அல்லது வந்து இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் நடவடிக்கையில் உங்களுக்கு அதிருப்தி இருக்கா, அல்ல கட்ட பஞ்சாயத்து மூலம் இந்த பெரும்பாலான இடங்களில் பாதிப்பு இருக்கின்ற அந்த எரிச்சல் இருக்கா, எதுன்னு கேட்டால் கட்ட பஞ்சாயத்தை பற்றி தான் பெரும்பாலான மக்கள் சொல்லியிருக்காங்க.
மக்கள்
அப்போ தமிழ்நாடு முழுவதும் திமுகவினரால் கட்ட பஞ்சாயத்து நடத்தப்படுகிறது, போலீஸ் இலாக்காவிலும் கட்ட பஞ்சாயத்து நடத்தப்படுகிறது. இன்னைக்கு எங்கே போய் நிற்கிறது? ஒரு ஒரு பெரும்பாலும் எல்லாரையும் ஸ்வீப்பிங் சார்ஜாக நான் சொல்லலை, ஆனால் ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகளே ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இறங்கிட்டாங்க. இப்போ தங்களுக்கு வசதியான வாழ்க்கையை செய்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுக்கு ரியல் எஸ்டேட்டில் போயிட்டு பணத்தை கொட்டினா வரக்கூடிய லஞ்சத்தை இந்த கருப்பு பணம் முழுவதையும் கொண்டு போய் கொட்டுவதற்கான இடம் தானே ரியல் எஸ்டேட்டு. அதுதான் அரசியல்வாதிகளுக்கான புகலிடம். இவர்கள் போய் இப்போ ஐஏஎஸ் அதிகாரிகளை கொட்டுறான், ஐபிஎஸ் அதிகாரிகளும் கொட்டுறாங்க. அப்படி இவர்கள் கொட்டுகிற பொழுது இவர்களுக்கு யாருடைய உறுதுணை தேவை? உள்ளூர் ரவுடி. உள்ளூர் ரவுடிகள் தான் இந்த ரியல் எஸ்டேட்டில் இவர்களுக்கு உதவியாக இருப்பான், பாதுகாப்பாக இருப்பான். அப்போ ஒரு பக்கம் ரவுடி கலாச்சாரம் பெருகுகிறது.
இந்த ரவுடிகள் பெருகுகிற பொழுது போதை கலாச்சாரம் கூடவே பெருகுகிறது. இப்படி வரிசையாக ஒன்று ஒன்றா எடுத்திங்கன்னா சங்கிலி தொடர் போல போகும். இவற்றுக்கெல்லாம் ஒரே வழி, எவ்வளவு விரைவாக திராவிட முன்னேற்றக் கழக திராவிட மாடல் அரசிடமிருந்து மக்களை விடுவிக்க முடியுமோ, அந்த திருநாள் என்று வருமோ அன்றுதான் தமிழகத்திற்கு உண்மையிலேயே மகிழ்ச்சிகரமான பெருநாள்.
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றிங்க. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம்.
பார்ப்போம்.
நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி விஜயராகவன், நன்றி.
நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். Aram Tamil. நன்றி, வணக்கம்.